ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம பாலக்கீரை வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் லைட்டாக தூள் உப்பு சேர்த்து கொஞ்சம் நம்ம பிசைஞ்ச மாதிரி வைக்கலாம். அது ஏன்னா கொஞ்சம் அந்த கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரும். நான் உங்களுக்கு அந்த தண்ணி வர்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஒரு நிமிஷம் அப்படியே வெளியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கீரையில் இருக்க தண்ணி பாருங்கள். நம்ம உப்பு பிசைஞ்சு வச்சதுனால எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கீரையெல்லாம் எடுத்துடலாம். இதுக்கு கடல மாவு போட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கோங்க. கீரை பார்த்து மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம இப்போ வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் போட்டுக்கலாம் கீரையில். இப்போ இது எல்லாமே நல்லா பிசைஞ்சிக்கின்னு நம்ம இப்போ ஆவியில் வேக வைக்கலாம். பாருங்கள், நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். நான் இட்லி பாத்திரத்தில் ஒரு தண்ணி போட்டு வச்சுருக்கேன். மேலே தட்டு ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போது நான் வெளியே எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே வெளியவே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு கடாயில் நான் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டிருக்கேன். தண்ணி எண்ணெய் சூடானோடனே நம்ம அதில் போட்டுடலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம் பாருங்கள். அதுக்கு இதுக்கு மசாலா தேவையானது மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் 2 தக்காளி பழமாக இருக்க தக்காளி அரைச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியோடைய பச்சை வாசனையும் போட்டோம். நல்லா கொதிக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் மசாலா. பாருங்கள், இப்போ வந்து நான் உருண்டை பிடிச்சி வேக வச்சுருந்த உருண்டை பிடிச்சி வச்சுருந்த கீரையை எடுத்து இதில் போட்டுக்கலாம். நம்ம கீரையை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். நம்ம கீரையை இப்படி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் குக் ஆனால் போதும். ஏன்னா நம்ம கீரை ஏற்கனவே ஆல்ரெடி வேக வச்சுருது தான். இது கூட நான் கஸ்தூரி மெத்தி சேர்த்துருக்கிறேன். வெந்தயக்கீரை இலை தான் இது, காய வச்சுருந்தது. பாருங்கள், இப்போது நம்ம எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து எல்லாம் சூப்பராக கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் ஒரு பவுலில் ஊற்றிருக்கேன்.